கொழும்பு துறைமுகத்தில் பிரெஞ்சு கடற்படை கப்பல். இலங்கை தமிழரசு கட்சி மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. வீட்டில் இருந்து வீசிய துர்நாற்றம், சடலமாக மீட்கப்பட்ட கணவன் மனைவி. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையில் பயணிப்போருக்கு மகிழ்ச்சியான தகவல். ஈரானிய எரிபொருள் வர்த்தகத்துக்கு உதவிய இலங்கை நிறுவனத்துக்கு அமெரிக்கா தடை விதிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை யோவிடம் போலீசார் தீவிர விசாரணை. யாழில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கு நூற்றி இருபத்தி மூன்று கட்டுப்பணம். அமெரிக்காவை தாக்கிய சூறாவளி முப்பத்தி இரண்டு பேர் பலி. பிரெஞ்சு கடற்படை கப்பலான புரோவென்ஸ் நேற்று காலை உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த கப்பலை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கடற்படை மரபுகளின்படி வரவேற்றனர். கொழும்பு துறைமுகத்துக்கு வந்த இந்த வகை கப்பல் நூற்றி நாற்பத்தி இரண்டு தசம் இருபது மீட்டர் நீளம் கொண்டது. கப்பலில் நூற்றி அறுபது பேர் உள்ளனர். கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் போது அதன் குழுவினர் இலங்கையின் பல முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு செல்ல உள்ளனர். இந்த கப்பல் தனது அதிகாரப்பூர்வ பயணத்தை முடித்துக் கொண்டு இருபதாம் திகதி புறப்பட உள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களையும் இணைந்து பணியாற்றுகின்ற ஆதரவாளர்களையும் ஓரம் கட்டுகின்ற செயற்பாடுகள் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேற்படி விடயம் தொடர்பாக எங்களுடைய கொக்கட்டிச்சோலை கிராமம் அன்று முதல் இன்று வரை தமிழர் தாயக கொள்கைகளை பின்பற்றி வருகின்றது. இதன்படி எமது கிராம அமைப்புகள் இலங்கை தமிழரசு கட்சியில் அணிதிரண்டு செயற்பட்டு வருவதை கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களில் மூலமாக உணரக்கூடியதை தாங்களும் அறிவீர்கள். இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக எமது கிராமத்தையும் கிராமத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களையும் இணைந்து பணியாற்றுகின்ற ஆதரவாளர்களையும் ஓரம் கட்டுகின்ற செயற்பாடுகளையிட்டு மனம் வருந்துகின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதை நாங்கள் உணர்கின்றோம். உங்களுடைய மேலான கவனத்துக்கு அறிய தருவதுடன் மேற்குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்ந்தும் இடம்பெறுமாக இருந்தால் தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து எங்களுடைய கிராமமும் கிராமத்தில் இருக்கக்கூடிய கட்சி உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் விலகி செல்வதை விட வேறு வழியில்லை என தெரிவித்துள்ளது. பொகவந்தலாவை திரேசியா தோட்ட பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலை அடுத்து இந்த சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி எட்டு வயதான சின்னையா விஜயகுமார் மற்றும் முப்பத்தி ஏழு வயதான பெருமாள் கௌரி என்ற இருவரே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வீட்டிலிருந்து சடலங்கள் மீட்கப்படும் போது அவற்றின் அருகில் நஞ்சு போத்தல் ஒன்று இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட பெண் சிறிது காலம் கொழும்பு பகுதியில் கூலித் தொழில் செய்து வந்ததாகவும் கொழும்பில் இருந்து தனது வீட்டுக்கு வருகை தந்து நான்கு நாட்கள் கடந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இருவரின் சடலங்களும் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் மரணம் தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் பொகவந்தலாவை போலீசார் கூறியுள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது சில விமானங்களுக்கு புதிய வயர்லெஸ் பொழுதுபோக்கு வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பயணிகள் தங்கள் கைகளில் எடுத்து செல்லும் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி, டெப் அல்லது மடிக்கணினிகள் போன்ற சாதனங்களில் விமான நிறுவனத்தின் வைஃபை நெட்வொர்க்கான ஸ்கை பிளஸ் வழியாக இருக்கை பின்புற திரைகள் இல்லாமல் விமானத்திற்குள் பொழுதுபோக்கு அமைப்பை அணுக முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக குறுகிய தூர விமானங்களில் பயணிப்பவர்கள் இப்போது அதிக அளவிலான தனிப்பயனாக்கம் மற்றும் வசதியை அனுபவிக்க முடியும். மேலும் தங்களுக்கு பிடித்த திரைப்படங்கள், இசை மற்றும் பலவற்றை விமானத்தில் ரசிக்க முடியும். எங்கள் பயணிகளுக்கு எல்லா நேரங்களிலும் வசதியான விமான அனுபவத்தை வழங்குவதே எங்கள் நோக்கம். புதிய வயர்லெஸ் பொழுதுபோக்கு வசதியை அறிமுகப்படுத்துவது எங்கள் இலக்கை நோக்கி மற்றுமொரு படியாகும் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தயாரிப்பு மேம்பாட்டு மேலாளர் மரியா சதாசிவம் தெரிவித்துள்ளார். எங்கள் விருது பெற்ற விமான பொழுதுபோக்கு உள்ளடக்கத்தை எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு இன்னும் அணுகக்கூடியதாக மாற்றுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். வயர்கள் அற்ற பொழுதுபோக்கு துறையில் ஒரு முக்கிய மாற்றமாக வளர்ந்து வருகின்றது. இந்த வாடிக்கையாளர்களுக்கும் விமான நிறுவனங்களுக்கும் பல நன்மைகள் வழங்குகின்றது. பயணிகள் அனுபவத்தை மையமாக கொண்டு வயர்கள் அற்ற விமான பொழுதுபோக்குகளை வழங்கும் உலகளாவிய சேவையின் வரிசையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இணைவது ஒரு முக்கிய படியாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈரானிய எரிபொருள் வர்த்தகத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் இலங்கை நிறுவனம் ஒன்றுக்கு அமெரிக்க அரசாங்கம் தடை விதித்துள்ளது. ஈரானிய எரிபொருளை சீனாவிற்கு கொண்டு செல்ல உதவிய குற்றச்சாட்டின் அமெரிக்க திரைசேரியினால் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் ஈரானிய எரிபொருளை சீனாவிற்கு கொண்டு சென்ற கப்பலின் தொழில்நுட்ப மேற்பார்வையாளராக பணியாற்றிய இலங்கை நிறுவனமான மெரையின் சொல்யூஷன்ஸ் மீதே அமெரிக்க திரைசேரி தடைகளை விதித்துள்ளதாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. கொழும்பில் அமைந்துள்ள மெரையின் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஈரானிய எரிபொருளை கொண்டு சென்ற சானட்ரூ கப்பலின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளரான மார்ஷல் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட செலஸ்டே மெரைடம் மீது அமெரிக்க திரைசேரி தடைகளை விதித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை நிர்வாக உத்தரவுகள் மற்றும் திரைசேரி நிர்வாக உத்தரவுகள் என்பவற்றின் கீழ் ஈரானிய பெட்ரோலிய அமைச்சர் சட்டவிரோத எரிபொருள் வர்த்தகத்தை தடுக்க இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சஞ்சீவகுமார சமரத்ன சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு கமாண்டோ சாலிந்த என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் இந்த கொலையை மேற்கொள்வதற்கான திட்டமிடல் ஜோ ஜோ என்ற ஜொஹான் அனுஷ்கா ஜெயசிங்கவிற்கு வழங்கப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. யோ யோ இருபத்தி நான்கு வயது இளைஞர் என்றும் முன்னாள் ராணுவ படை பிரிவில் காலாட்படை வீரராக பணியாற்றியவர் என்றும் நாட்டில் உள்ள பல்வேறு பாதாள உலக துப்பாக்கிச்சூடு சந்தேக நபர்களுடன் தொடர்புகளை கொண்டவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ராணுவத்திலிருந்து விலகியதன் பின்னர் நீண்ட நாட்களுக்கு பிறகு கமாண்டோ சாலிந்த ஜோஜோ தொடர்பு கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சஞ்சீவவின் கொலையில் ஜோஜோவின் தொடர்பு மட்டுமே இருந்தது, சாலிந்தவுக்கு இருந்துள்ளதாக விசாரணையில் கூறப்பட்டுள்ளது. ஜோஜோ கரேமுள்ள விவகாரத்தில் மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்ததாகவும் மேலும் துபாயில் உள்ள கெகல் பத்தர பத்மேவின் உறவினர்களால் அவருக்கு தங்குமிடம் மற்றும் உணவு வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போதே நேபாளத்துக்கு சென்று ஒரு கொலையை செய்வது தொடர்பிலான ஒப்பந்தம் கமாண்டோ சாலிந்தவுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட நபரின் அச்சுறுத்தல் காரணமாக கமாண்டோ சாலிந்த நேபாள விவகாரத்தை ஜோஜோவிடம் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கமாண்டோ சாலிந்த பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவருக்கு உதவியதால் ஜோஜோ அதை ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஜோஜோ நேபாளம் செல்வதற்கான விமான டிக்கெட்டுகள் மற்றும் சாலிந்த முன்பதிவு செய்துள்ளார். மேலும் பயணச் செலவுக்காக அவிஸ்கா தம்பிக்கு இரண்டரை லட்சத்தை கொடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கு நூற்று இருபத்தி மூன்று கட்டுப்பணம் இதுவரை அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் செலுத்தப்பட்டுள்ளன. வேட்புமனு தாக்கல் நாளை ஆரம்பமாக உள்ள நிலையில் இதுவரை யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு ஏழு கட்டுப்பணமும், வல்வெட்டித்துறை நகர சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், பருத்தித்துறை நகர சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், சாவகச்சேரி நகர சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், காரைநகர் பிரதேச சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், ஊர்காவற்துறை பிரதேச சபைக்கு ஐந்து கட்டுப்பணமும், நெடுந்தீவு பிரதேச சபைக்கு ஐந்து கட்டுப்பணமும், வேலணை பிரதேச சபைக்கு ஏழு கட்டுப்பணமும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கு ஏழு கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டுள்ளன. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு ஏழு கட்டுப்பணமும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கு ஏழு கட்டுப்பணமும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கு எட்டு கட்டுப்பணமும், பருத்தித்துறை பிரதேச சபைக்கு ஒன்பது கட்டுப்பணமும், சாவகச்சேரி பிரதேச சபைக்கு ஏழு கட்டுப்பணமும், நல்லூர் பிரதேச சபைக்கு ஆறு கட்டுப்பணமும் என மொத்தமாக நூற்றி இருபத்தி மூன்று கட்டுப்பணம் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் செலுத்தப்பட்டுள்ளன. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், இலங்கை தமிழ் அரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய ஐந்து அரசியல் கட்சிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தின. தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை பதினான்கு உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தியதுடன் வல்வெட்டித்துறை பிரதேச சபை, நெடுந்தீவு பிரதேச சபை, ஊர்காவற்துறை பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தவில்லை.
ஐக்கிய மக்கள் சக்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. சாவகச்சேரி பிரதேச சபையில் போட்டியிட தமிழர் சமூக ஜனநாயக கட்சி, காரைநகர் பிரதேச சபையில் போட்டியிட சோசலிச சமத்துவ கட்சியும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. அமெரிக்காவின் மத்திய தென் மாகாணங்களை சூறாவளி தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சூறாவளியில் சிக்கி முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அந்நாட்டின் மிசோரி, மிசிசிபி உள்ளிட்ட மாகாணங்களை சூறாவளி தாக்கியதாக கூறப்படுகின்றது. பலத்த காற்றுடன் சூறாவளி வீசியதால் வீடுகள், வணிக வளாகங்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்களின் மேற்கூரை சூறாவளியில் தூக்கி வீசப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் பலர் படுகாயம் அடைந்ததாகவும் சூறாவளியால் அதிக பாதிப்பு ஏற்பட்ட இடங்களில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது.